பிச்சி போட்ட சிக்கன் வறுவல். இதை செய்ய குக்கர்ல chicken பீஸை சேர்த்துட்டு பட்டை, பிரியாணி இலை, மஞ்சத்தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மூணுல இருந்து நாலு விசிலுக்கு விட்டு எடுத்துடலாம். வேக வச்ச தண்ணி அப்படியே இருக்கட்டும். chicken பீஸை மட்டும் எடுத்து இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கோங்க. பேன்ல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சோம்பு, ஒரு கீர்ன பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா இருக்கும். இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தக்காளி, இதிலே கொஞ்சமா தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பிச்சு வச்ச சிக்கனையும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் வேக வச்ச chicken தண்ணியும் வந்து இதுல சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல ஆகும். தண்ணி எல்லாம் சுண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் போட்டு இதுலயே கொஞ்சமா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டோம்னா எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இதுல இன்னமும் கொஞ்சமா பெப்பர் தூவி சர்வ் பண்ணலாம். ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.